நம்ம தமிழ் சினிமாவில் அடுத்து ரிலீஸ் ஆக போகிற பெரிய படம்னா அது முருகதாஸ் டைரக்ஷனில் சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்க மதராசி படம் தான். இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ஸ்க்கான இன்டர்வியூஸை லாஸ்ட் டூ டேஸ்லேருந்து பேக் டு பேக் நிறைய சேனல்ஸ்க்கு முருகதாஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. பொதுவாக ஒரு படம் ரிலீஸ் ஆன பிறகு அந்த படம் சரியாக இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு தான் டைரக்டர்ஸ் கொடுத்த இன்டர்வியூஸை எடுத்து வச்சுக்கிட்டு போட்டு பொழந்து கட்டுவாங்க சோஷியல் மீடியாவில். பட் முருகதாஸ் இன்டர்வியூஸை படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இப்போவே எடுத்து போட்டு சோஷியல் மீடியாவில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அவர் லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்க நாலஞ்சு இன்டர்வியூஸை பார்த்தேன். எனக்குமே சில தாட்ஸ்லாம் அவருடைய ஸ்பீச்சால் வந்திருக்கு. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருவோம். மதராசி படத்துக்கு முன்னாடி முருகதாஸ் டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன மூவி சிக்கந்தர். சல்மான் கான் தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருந்தாரு. படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்தது. இப்போ போய்கிட்டு இருக்க மதராசி இன்டர்வியூஸில் சிக்கந்தர் படத்துடைய எக்ஸ்பீரியன்ஸை முருகதாஸ்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, நான் பக்கா ஸ்கிரிப்டோட தாங்க போனேன், சல்மான் கானுடைய சப்போர்ட் எனக்கு நூறு சதவீதமும் கிடைக்கல, ப்ளஸ் டே சீன்ஸை கூட நான் நைட்டில் ஷூட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது, இதனால தான் நினச்ச மாதிரி படத்தை எடுக்கவே முடியலன்னு இன்னும் சில காரணங்களெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதாவது சிக்கந்தர் படத்துடைய தோல்விக்கு என்னை மட்டுமே காரணம்னு சொல்லிட முடியாதுன்னு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்க. அதுவே கஜினி, துப்பாக்கி மாதிரியான ஹிட் படங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கேட்கும்போது பல டிஃபிகல்ட்டான டாஸ்க்கெலாம் அதில் இருந்தது, அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் அந்த படத்தை நான் எடுத்தேன்னு வெற்றியை தனக்கானதை மாற்றிக்கிட்டு தோல்வியை எனக்கானதை நான் ஏற்றுக்க முடியாதுங்கிற டோன்லேயே ஷேர் பண்ணுறாரு. ஒரு இன்டர்வியூவில் காரணங்களை பல அடுக்கிற முருகதாஸ் இன்னொரு இன்டர்வியூவில் காரணங்களை வெளியே சொல்கிறதெல்லாம், அதாவது இந்த வியாக்கியானமாக வெளியே சொல்லிக்கிட்டு தெரியக்கூடாது, நாம தான் அனாலிசிஸ் பண்ணி மாற்றிக்கணும்னு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கப்பல் ஸ்டோரியை வேற சொல்கிறாரு. இவ்வளோ தெளிவாக பேசிக்கிட்டு இருக்க முருகதாஸ் ஏன் சிக்கந்தருடைய தோல்விக்கு மட்டும் காரணங்களை கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்கிற கேள்வி எனக்கு வந்திருக்கு. ஒன்றுமில்லை, ஹாலிடே, கஜினின்னு பாலிவுட்டில் பெரும் பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்தவர் தாங்க முருகதாஸ். அங்கே எந்த ஹீரோ எப்படி இருப்பாங்க, பாலிவுடோடைய சுச்சுவேஷன் என்னங்கிறதையே முடிஞ்ச அளவுக்கு இவர் தெரிஞ்சு வச்சிருப்பார். பட் தன்னோட அஞ்சாவது படமே பாலிவுட்டில் ஷாருக் கானை வச்சு அட்லி ஒரு படம் பண்ணார். அந்த படத்தோடைய ஷூட்டிங் டைம்லலாம் ஷாருக் கானுடைய மகன் ட்ரக் கேஸில் மாட்டிக்கிட்டதால பல நாள் ஷாருக் கானால் ஷூட்டிங்கே போக முடியலங்கிற மாதிரிலாம் நியூஸ் வந்ததுங்க. அப்படி இருந்துமே ஜவான்னு ஒரு பிக் பிளாக் பஸ்டர் படத்தை அட்லி எப்படிங்க கொடுத்தாரு? இப்போ முருகதாஸுடைய இந்த ஸ்பீச் எப்படி பேக் ஃபயர் ஆகியிருக்குன்னா, மதராசி தோல்வியானாலும் இப்படி தான் காரணங்களை முருகதாஸ் சொல்ல போறாருன்னு ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஏகப்பட்ட இன்டர்வியூஸை முருகதாஸ் கொடுக்க தாங்க போகிறாரு. ஸோ அதுலலாம் இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸை பண்ணாமல் படம் எப்படி வந்திருக்கு, ப்ளஸ் மதராசியில் எந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிதுன்னு ஷேர் பண்ணால் ஆடியன்ஸை இன்னுமே மதராசி ரிலீஸ் வரைக்குமே எங்கேஜிங்காக வச்சுக்கும். நான் உங்ககிட்ட கேட்குற ஒரு கொஷின் என்னென்னா, நீங்கள் இந்த படத்துக்காக எந்த அளவுக்கு ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வர செப்டம்பர் அஞ்சாம் தேதி உலகம் முழுக்க பேன் இந்தியாவாக மதராசி படம் ரிலீஸ் ஆக போகுது.